வணக்கம் சத்யா இருந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மஞ்சு மெத்தைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம் மஞ்சு பெட்டு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் விலை குறைவாகவும் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் புதுவிதமாக பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பே டையிங் கிளாத்லயே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாம்பே டெய்யிங் கிளாத் நம்ம தயாரிக்கக்கூடிய எல்லா பெட்டுமே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்கில் மட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க டபுள் லேயர் பேக்கிங்கிறது பெட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த இதுல மூணு இன்ச் ஒரு பேக்கிங்காகவும் மூணு இன்ச் இன்னொரு பேக்கிங்காகவும் இருக்கும் இந்த கஸ்டமர் என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதே கலர்ல நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க இது வந்து மூணு அடி அகலம் ஆரை கல்லடி நீளம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெட்டு ஒரு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்காங்க இதோட கலர்ஸ் எல்லாமே காட்டுறம் பாருங்க தான் பிங்க் கலரு இதுல பாதி பெட் இன்னைக்கு டிஸ்பர்ச் கூடிய பெட்டுன்னு சிங்கிள் கட்டு தான் பார்த்தீங்கன்னா டபுள் கார்ட் நாலடி அகலம் கால் அடி நிலம் பெட்டு ரெண்டு தலகாணியோட நம்ம தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்லேயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் டபுள் காட்டுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா குவின் சைஸ் நம்ம கம்பெனியில் அதிகமாக போகக்கூடியதே பார்த்தீங்கன்னா குவின் சைஸ் தாங்க பெட்டு மூணு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில பதினோறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க இந்த பெட்டோட கலர்ஸ் எல்லாமே பாருங்கள் சைடில் பாருங்க நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்ல பண்ணிட்டு இருக்கோம் இந்த ரெண்டாவது பெட் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் ஹைட் பெட் கேட்டிருந்தாங்க கஸ்டமர் என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம் அவங்க என்ன கலர் சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாமே கஸ்டமைஸ்டு மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்கோம் நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியோர் இளவு மஞ்சளை மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இளவு மஞ்சளை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடியது கிங் சைஸுங் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிங் சைஸு கிங் சைஸ் பெட் நாலு தலகாணியோட பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில நம்ம கொடுத்துட்ருக்காங்க நம்ம இந்த மட்டும் பண்ணுறது இல்லாமல் ஒயிட்டுமே பண்ணிட்டு இருக்கங்க நான் அதாவது கஸ்டமர் என்ன சைஸ் என்ன கலர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் ஒயிட் இல்லாமல் காக்கி நமக்கு ப்ளைனா வேணும் என்ன கஸ்டமைஸ் சைஸில் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அடுத்து பியோர் ஒயிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட திவான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கூடியது பாருங்க பியோர் ஒயிட்ல இவ்வளவு ஹெவியா கேட்டிருந்தாங்க எங்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க அவங்களுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அடுத்ததான் பாத்தீங்கன்னா ஒரு பெட் ரெடி ஆனதுக்கு அப்புறம் எல்லா பெட்டுமே பாத்தீங்கன்னா பாலித்தீன் கவர் பேக்கிங்ல ஆயிருங்க ஒரு கரெக்டான பேக்கிங்கோட தான் வரும் இதுல வந்து ரெண்டடி ரோலிங் பெட்டுங்க ரெண்டடி ரோலிங் பெட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு தலகானியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கோம் அது இல்லாம நம்ம கிட்ட எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பாருங்க இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரோலிங் பெட் மட்டுமே ரோலிங் பெட்டே நம்ம எல்லா எல்லா சைஸ்லயும் வச்சிருக்கோங்க இது ரெண்டடி ரோலிங் பெட்டு அதுக்கு அடுத்த சைஸும் நான் காட்டுறேன் பாருங்க இது மூணடி ரோலிங் பெட்டு மூணடி ரோலிங் பெட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில ஒரு தலகாணியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதுக்கு அடுத்த சைஸ் நாலடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெட்டு பார்த்தீங்கன்னா நாலடி அகல இருக்கும் ஆரை அடி நீளம் இருக்குங்க இது பார்த்தீங்கன்னா பெட்டு ஒரு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில நம்ம மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய பெட் பாத்தீங்கன்னா காக்கில ரெடி பண்ணதுங்க இது ஒரு கஸ்டமர் கஸ்டமை சைஸ் பண்ணி கேட்டாங்க அதனால நம்ம இந்த பெட் பண்ணிருக்கோம் இதுக்கு முதல் தரமான மஞ்சு மெத்த தலையணை அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம கவர் செட்டு எது தேவைப்பட்டாலும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி